நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் இணைந்து வழங்கும் குழந்தைகளுக்கான கலை இலக்கிய கோடை கொண்டாட்டம் 2024. இடம் கி.ரா. நினைவு மணிமண்டபம், எட்டயபுரம் ரோடு, கோவில்பட்டி. நாள் 26/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. நிறைவு நாள் நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் திரு கோ. லக்ஷ்மிபதி IAS அவர்கள் சிறப்புரை வானொலி தொகுப்பு.
கரிசல் இலக்கியத்தின் தந்தை திரு கி. ராஜநாராயணன் ஐயா அவர்களுடைய இந்த நினைவரங்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கான கலை இலக்கிய கோடை கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் 7வது நாள் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று தலைமையுரையாற்றிய திரு உதயசங்கர் அவர்களே, இதற்கு முன் உரையாற்றி அமர்ந்துள்ள எழுத்தாளர் திரு நாகநாதன் அவர்களே, வருவாய் கோட்டாட்சியர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய திரு ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்களே, மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் திரு மேரி டயானா ஜெயந்தி அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியை வடிவமைத்து இடத்தில் இதுவரை எந்த நிகழ்ச்சியும் நடைபெறவில்லை. இதில் சிறப்பான பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவதன் மூலம் இளம் படைப்பாளிகள், அடுத்த தலைமுறை படைப்பாளிகள் உருவாக்குவதற்கு ஒரு உந்து சக்தியாக அமையும் என ஒரு யோசனை தெரிவித்தார்கள். அதன் பின்னர் இங்கே என்னுடைய அருமை நண்பர் திரு அருண்மணி அவர்கள், ஊர்வலட்சி ஊராட்சித்துறை சார்ந்த இணை இயக்குநர் அவர்கள் அவர்கள் மூலம் அறிமுகமான திரு நாரம்பூநாதன் அவர்களும் திரு உதயசங்கர் அவர்களையும் சந்தித்த போது இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தினால் இது நமக்கு பல்வேறு பள்ளிகளில் பயிலக்கூடிய குழந்தைகள், இப்போ வந்து கோடை காலத்தில் விடுமுறை நேரத்தில் இது போன்ற குழந்தைகளுக்கு இது மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கொடுத்தால் அவர்களுக்கு வந்து இது ஒரு ஊக்கமாக அமையும் என்ற அடிப்படையிலும், அதே நேரத்தில் எனக்கு அப்போது இங்கே முத்தாலங்குறிச்சி காமராசு அவர்களும் எனக்கு இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் ஆகியவற்றின் சார்பாகவும் இங்கே சில வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் மற்றும் இங்கே சொற்பொழிவுகள் மற்றும் இலக்கிய நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும். அதன் மூலம் எதிர்கால தலைமுறை எழுத்தாளர்களையும் படைப்பாளிகளையும் உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்ற கருத்தையும் சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியானது ஒரு குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டதுதான். அதற்கு முழுமையான எனது நன்றியை திரு உதயசங்கர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், திரு நாறும்பூநாதன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு குறுகிய காலத்தில், அதாவது மே 1, மே முதல் வாரத்தில் தான் நான் இங்கே வந்து இந்த அரங்கத்தை பார்வையிட்டேன். அப்போது இங்கே அவரை திரு உதயசங்கர் அவர்களை சந்தித்தேன். அப்போது வந்து அவரிடம் இந்த கருத்தை சொன்னேன், இங்கே வந்து நம்ம ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும், குறிப்பாக சிறுவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி. ஏனென்றால் இது வந்து கோடை முறை விடுமுறை காலம். இந்த நேரத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சி, அதுவும் வந்து கோவில்பட்டி பல எழுத்தாளர்களை படைப்பாளிகளை உருவாக்கிய ஒரு மண் இந்த இடம். அதனால வந்து இந்த பகுதியில வந்து அதுவும் நம்ம கரிசல் இலக்கிய தந்தையான திரு கி.ரா அவர்களுடைய நினைவரங்கத்தில் ஆரம்பிப்பது என்பது ஒரு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்ற அந்த யோசனை அடிப்படையில் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி முதல் கட்டமாக தொடங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பது என்னுடைய ஆவல், ஆசை, எதிர்பார்ப்பு. அது நிச்சயமாக நடக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இங்கே வந்து இந்த கோவில்பட்டி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் எத்தனை படைப்பாளிகளை உருவாக்கி இருக்கிறது என்ற ஒரு பட்டியலை எனக்கு வந்து திரு நாறும்பூநாதன் அவர்கள் என்னை சந்திக்க வரும்போது கொடுத்தார்கள். மிகவும் வியப்பாக இருந்தது. ஏனென்றால் நான் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் பணியேற்க வரும்போது என்னுடைய நண்பர் வந்து திரு அருண்மணி வந்து அப்போ எனக்கு வந்து அந்த ஒரு புத்தகத்தை எனக்கு அளித்தார்கள். சாகித்ய அகாடமி விருது பெற்ற சூல் திரு சோ தர்மர் அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தை அளித்தார்கள். அதை தொடர்ந்து வந்து இந்த தூத்துக்குடி மாவட்டம் சார்ந்த சில புத்தகங்களை நான் வாசிக்க ஆரம்பித்தேன். அதை பற்றி குறிப்பாக இந்த பகுதியில் நான் இதுவரை பணியாற்றியது கிடையாது. அதனால வந்து இந்த பகுதியை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்காக அப்போது இங்க இருக்கக்கூடிய படைப்பாளிகளின் விவரங்களை பார்க்கும்போது மிகவும் வியப்பாக இருந்தது. சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரு கு அழகிரிசாமி, அதே இடைசெவல் கிராமம், கீரா தோன்றிய அதே கிராமம் இடைசெவல் கிராமத்தில் இருந்து பல படைப்புகளை படைத்து சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். அதே போல் திரு பூமணி, திரு தேவதச்சன், எழுத்தாளர் கோணங்கி, ஸ்ரீதர கணேசன், கலாபன் வாஸ், நெய்தல் ஆண்டோ, கவிஞர் தேவதேவன், ஜோடி குரூஸ், முத்தாலங்குறிச்சி காமராசு, கவிஞர் சபரிநாதன், எழுத்தாளர் பார்த்தசாரதி, முகமது யூசுப், முத்துக்குமார், இது போன்ற பல்வேறு படைப்பாளிகளை உருவாக்கிய இந்த கோயில்பட்டி பகுதி இப்போது அடுத்த தலைமுறை படைப்பாளிகளையும் உருவாக்க வேண்டும். அடுத்த தலைமுறை படைப்பாளிகளை நாம் உருவாக்க வேண்டும்.
அதற்கு இது போன்ற இங்கே நம்மிடையே இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், படைப்பாளிகள் இவர்கள்லாம் வந்து நம்ம இப்போ ஒரு இந்த நிகழ்ச்சியில கூட ஒரு அருமையான ஒரு கதையை திரு நாறும்பூநாதன் அவர்கள் சொன்னார்கள். அது குழந்தைகளை கவரக்கூடிய வகையில் இந்த பகுதியில் வந்து இந்த நம்ம இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா இவங்க நம்ம வந்து ஒரு ஆங்கிலத்துல வந்து ஒரு வாக்கிங் என்சைக்ளோபீடியான்னு சொல்லுவாங்க, நடமாடும் பல்கலைக்கழகங்கள். ஏன்னா அவர்களெல்லாம் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான புத்தகத்தை படித்தவர்கள். அவர்களுடைய எண்ணங்களை, கருத்துக்களை உயிரோட்டத்துடன் புத்தமாக வடிவமைத்து செதுக்கி நமக்கு பொக்கிஷமாக வழங்கியவர்கள். அவர்கள் நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டியவர்கள். அவர்களுடைய ஊக்கத்தை இந்த குழந்தைகளுக்கு கிடைத்தால் அது அடுத்த தலைமுறை படைப்பாளிகள் உருவாகுவதற்கு ஒரு அடிப்படையாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனால் வந்து இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள், குழந்தைகள் இவர்களையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது வந்து நான் இங்க கல்வி அலுவலர்கள் இங்க இருக்கிறார்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள் எல்லாம். இப்போ வந்து நம்ம இந்த கோவில்பட்டியில வந்து பல பல உயர்நிலை பள்ளிகள், மேல்நிலை பள்ளிகள் இருக்கின்றன. இந்த பகுதியில் வந்து நமது அனைத்து பள்ளிகளிலும் ஒரு மாணவர் வாசகர் வட்டம் என்பதை ஒன்றை உருவாக்கினால் அதில் ஒவ்வொரு மாதமும் ஒரு எழுத்தாளர் அங்கு சென்று உரையாற்றி அப்போது வந்து அந்த மாணவர்களுடன் அந்த வாசகர் வட்ட உறுப்பினர்களுடன் கலந்துரையாடுவதன் மூலமாக அதில் நாம் பல ஆற்றல் மிகுந்த மாணவர்களை கண்டறியலாம். அதாவது வந்து ஒரு டேலண்ட்டை வந்து ஸ்பாட் பண்றதுக்கு இதுதான் ஒரு எளிமையான வழி. ஏனென்றால் எல்லா மாணவர்களிடையே ஒரு நிச்சயமாக ஒரு ஆற்றல் இருக்கும். அது வந்து ஒரு எழுத்தாற்றலா இருக்கலாம், இல்லை ஒரு பேச்சாற்றலா இருக்கலாம், இல்லை ஓவியம் வரைதலா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு கலை சம்பந்தமான ஒரு ஆற்றல் இருக்கலாம்.
ஹலோ, என்ன போட்டீங்க?
இதை முதல்ல வந்து கண்டறிவது வந்து
செய்தி போட்டீங்க. இப்போ தானே கலெக்டர் பேசுனாரு, பற்றி போட்டிருக்கீங்க.
ஆசிரியர்கள் தான். பெற்றோர்கள் வந்து அங்க அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவர்கள் அதிகமாக பங்கெடுக்கக்கூடிய அந்த கல்வி நிறுவனங்கள்ல, பள்ளிகள்ல ஆசிரியர்கள் வந்து அவங்கள எளிமையா வந்து அவங்களால வந்து கண்டறிய முடியும்.
யார் போட்டா? பேசுறது யாரு? இப்ப பேசுறது யாரு?
அந்த டேலண்ட்டை வந்து ஈஸியா ஸ்பாட் பண்ண முடியும்.
உங்ககிட்ட பேசுறது யாரு?
அந்த மாதிரி வந்து ஆற்றல் இருக்கிறவங்களை வந்து நம்ம கண்டறிந்து அவர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அவர்களை வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல படைப்பாளிகளாக உருவாக்க வேண்டும். ஏனென்றால் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு இடைவெளி இருப்பது போல தெரிகிறது. ஏன்னா அந்த இப்போ நான் வாசித்த அந்த எழுத்தாளர்கள்லாம் வந்து அந்த தலைமுறையை, அடுத்த தலைமுறை நாம் நிச்சயமாக உருவாக்க வேண்டும். அடுத்த தலைமுறை எழுத்தாளர்களை நாம் நிச்சயமாக உருவாக்க வேண்டும். அதற்கான அந்த உந்து சக்தி இவர்கள் மூலமாக வர வேண்டும். இங்க இருக்கக்கூடிய படைப்பாளிகள் மூலமாக இருக்க வேண்டும்.
இன்னும் சொல்ல போனால் நமக்கே தெரியாமல் பல படைப்பாளிகள் பள்ளியிலே இருப்பார்கள். அந்த சிறுவர்களிடையே வந்து பல படைப்பாளிகள் இருப்பாங்க. அவர்களை கண்டறிந்து அவர்களை வந்து நாம் அவர்களுக்கு பிடித்த விஷயத்தை எழுதி காட்ட சொல்லலாம். ஏதோ ஒரு கதையை வந்து எழுதி கொண்டு வந்து அதை வந்து அவங்கள நம்ம வந்து ஒரு பப்ளிஷ் பண்ணுறதுக்கும் நம்ம செய்ய வைக்கலாம். ஸோ இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகளும் வந்து தொடர்ந்து நடத்தி அதை வந்து நம்ம ஊக்கப்படுத்தணும். அதற்கான நடவடிக்கையை நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்து எடுப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து ஒரு ஆசிரியர்களுடைய பங்கு மிக முக்கியமானது. ஏன்னா இங்க வந்து நிறைய ஆசிரியர்களும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ஏனென்றால் இது வந்து நான் ஒரு நிகழ்ச்சி மூலமா உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறேன். இப்ப சமீபத்துல இப்ப நேற்றைய தினம் எனக்கு வந்து ஒரு நண்பர் வந்து சந்தித்தார். அதாவது வந்து தற்போது அவர் வந்து கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய கொச்சின் துறைமுகத்துடைய தலைவர் திரு காசி விஸ்வநாதர் வந்து கோவில்பட்டியை சார்ந்தவர் தான். அவர் வந்து நேற்றைக்கு வந்து என்னை சந்திச்சார். அவர் வேற விஷயமா வந்தாரு, என்னை வந்து சந்திச்சிருக்காரு. அப்ப எதற்காக வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம் உண்மையிலேயே வந்து ஒரு ஆச்சரியமா இருந்தது. அதாவது அவர் இங்க அவருக்கே வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு 50 வயதுக்கு மேல் இருக்கும். அவர் படித்த பள்ளி ஆரம்ப பள்ளியுடைய தலைமை ஆசிரியருடைய பேத்தியோடைய மகளின் திருமணத்துக்காக வந்திருக்கிறார். அப்போ ஒரு ஆசிரியர் நினைத்தால் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை உருவாக்க முடியும் என்பதற்கு இது ஒரு சிறு உதாரணம் தான். அதனால ஒவ்வொரு ஆசிரியரும் நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய மாணவர்களை வளர்த்து விட வேண்டும். அவர்களுக்கு எந்த ஆற்றல் இருக்கு, எதுல அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, எதுல அவங்க ஊக்கப்படுத்தினா அவங்க முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இளம் பருவத்திலேயே கண்டறிந்து அதுல அவங்கள வந்து நம்ம ஊக்கப்படுத்தி அவங்களை முன்னேறுவதற்கான ஒரு வழிகாட்டியாக நாம் இருக்க வேண்டும். அது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து நம்ம ஆசிரியர் மூலமாகவும் படைப்பாளிகள் மூலமாகவும் மாணவர்களுக்கு சென்றடைந்து அவர்கள் எதிர்காலத்தில் சிறந்து விளங்குவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். அதற்கான நிகழ்ச்சிகள் இது போன்று தொடர்ந்து நடத்துவதற்கான முயற்சி நிச்சயமாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எடுக்கப்படும் என்பதையும், எதிர்காலத்தில் படைப்பாளிகள் மீண்டும் இங்கிருந்து அதிக அளவில் உருவாக வேண்டும் என்ற என்னுடைய ஆசையும் ஆவலையும் எதிர்பார்ப்பையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னிசையால் உங்கள் இதயங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது இசை எஃப்எம்.